கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மத போதகர் ஒருவர் காலை, மாலை, இரவு என தினமும் அதிகமான நேரங்கள் ஜெபம் செய்வார். அதிகமான நேரங்கள் பைபிளை வாசித்து ஆராய்ச்சி செய்வார். வாரத்தில் இருமுறை நோன்பு இருப்பார். சில மத ஒழுங்குகளில் கராராய் இருப்பார். அவருக்கு ஒரு உதவியாளன் இருந்தான். அவனுக்கு ஜெபம், பைபிள் வாசிப்பு, நோன்பு எதுவுமே கிடையாது. பலருக்கு மிகவும் ஆச்சரியம். அதிகமாக ஜெப தபங்களிலும் பைபிள் தியானங்களிலும் ஈடுபடுகிற போதகருக்கு உதவியாளனாய் இருக்கின்றவனிடத்தில் அவை எதுவும் இல்லையே என்று. அவனுடைய தாய் தகப்பனுக்கு அவன் மேல் ரொம்ப கோபம். பக்தியான போதகரிடம் இருக்கிற நீ பக்தியற்று இருக்கலாமா என்று கேட்டனர். அதற்கு அவன், அவர் பக்தியாய் வாழ்ந்து பாவத்தை செய்கிறார், நான் பக்தியின்றி வாழ்ந்து பாவத்தை தவிர்க்கிறேன் என்றானாம். அநேகர் பக்தி நிறைந்த பாவிகளாக வாழ்கின்றனர். அவர்களிடம் பக்தியான வாழ்க்கையை அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் பக்தியையும் விடாமல் பாவத்தையும் விடாமல் மாய்மால வாழ்க்கை வாழ்கின்றனர். இது பலருக்கு பக்தியினால் பலன் ஏதும் இல்லை என்ற எண்ணத்தை கொடுத்து விடுகிறது. சிலர் தங்களின் சுய முயற்சியால் இவர்களை விட நல்ல வாழ்க்கை வாழ முடிவதால் பக்தி அவசியமில்லை என சிந்திக்கின்றனர். பக்தியோடு வாழ்ந்தவர்கள் பரிசேயர்கள். பலவிதமான ஆன்மீக செயல்களோடு அடையாளம் காணப்படுகின்றவர்கள்தான் சதுசேயர்கள். ஆனால் அவர்களின் பக்தி அவர்களை நல்லவர்களாக மாற்றவில்லை. இயேசு அவர்களை வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று கூற நேரிட்டது. ஏனென்றால் அவர்களின் பக்தி ஒரு மதத்தை மையப்படுத்தின பக்தியை அன்றி இறை உறவை மையப்படுத்தினது அல்ல. மதத்திற்காக அவர்கள் பக்தி செயல்களை செய்ததால் பாவத்தை தவிர்க்க அவர்களால் இயலவில்லை. இறை உறவை மையமாக கொண்ட பக்தியாயிருந்தால் அது அந்த பக்திமானை பாவம் செய்யாமல் வாழ வைக்கும். எந்த மனிதனிடத்தில் பக்தியும் பாவமும் இணைந்திருக்கிறதோ அவன் ஒரு மதத்திற்காக வாழ்கின்றான் என்று அர்த்தம். அவன் மாம்ச பலத்தால் பல பக்தி செயல்களையும் செய்வான். அவன் மாம்ச பலவீனத்தால் பாவங்களையும் செய்வான். உண்மையான பக்தி இறை உறவை பெறுவதிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இறை உறவு அவனுடைய பக்திக்கு அடிப்படையாய் இருப்பதால் அவன் பாவத்தில் தொடர முடியாது. God bless you.